வணக்கம் நண்பர்களே. தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் வரிசையாக முடிவுகளாக இல்லை, முன்னிலை வகிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதில் முதல் கட்டமாக இதை பற்றிய ஒரு சின்ன விவாதத்தை நாம் துவங்கி வைக்கிறோம். சரியாக காலை பத்தே கால் மணி இன்றைக்கு தேர்தல் முடிவுகள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். முடிவுகள் அறிவிக்கிறதுக்கு அநேகமா இரவு கூட ஆகிவிடலாம். ஆனால் இப்போது பத்தே கால் மணிக்கு, அதாவது எண்ண தொடங்கி ரெண்டே கால் மணி நேரம் கழித்து எந்த நிலவரம் போய்கொண்டிருக்கிறது, நாம் ஏற்கனவே இரண்டு மாதங்களாக கணித்த தேர்தல் கணிப்பு எந்த அளவுக்கு சரியாக வந்து கொண்டிருக்கிறது, மக்கள் மனதை நாம் காசு வேலாயுதன் வியூஸ் என்ற இந்த சேனலில் இருந்து மக்கள் மனதை ஓரளவுக்காவது துல்லியமாக படம் பிடித்தோமா, அந்த கண்ணோட்டத்தில் நாம் இப்போது இந்த விவாதத்தை தொடங்க இருக்கிறோம். இந்த தேர்தல் முடிவுகள் நமக்கு தெரிவிப்பது என்ன, அதாவது நமக்கு மட்டுமல்ல, இந்த தமிழகத்துக்கு மட்டுமல்ல, இந்திய நாட்டுக்கு, ஏன் உலகுக்கே ஒரு பெரிய அரசியல் விஷயத்தை தெரிவிக்க போகிறது. அந்த தெரிவிப்பின் முகமாகத்தான் நாம் இந்த விவாதத்தை தொடங்குகிறோம். அதில் முதற்கட்டமாக நமது தோழர் கணேஷ் அவர்கள் வந்திருக்கிறார். கணேஷுடன் இப்போது அந்த விவாதத்தை தொடங்குகிறோம். வணக்கம் கணேஷ்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி போயிட்டு இருக்குங்க நிலவரம்? நம்ம கணிச்சது ஏறத்தாழ சரியா இருக்கா?
ஆரம்பிப்பதற்கு முன்னால நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்ல விரும்புறேன். ஏன்னா பல்வேறு சமயங்கள்ல அதுல சப்ஜெக்ட் வைஸா கூட பல்வேறு விஷயங்களை நாம வந்து பேசணும். நம்ம அதுல பெரும்பாலும் சரியா வந்திருக்குன்னு தான் நம்ம வந்து சொல்லலாம். அதாவது நம்ம நேற்றைக்கு கூட பேசும்போது எக்ஸிட் போலை பத்தி பேசும்போது நம்ம என்ன என்ன பேசணும் அப்படின்னா,
எக்ஸிட் போல் பூரா பொய்யா இருக்குதா இல்ல வேற யாருக்கு பயந்து வெளியிட்டு இருக்காங்க?
அது பேசும்போது நம்ம என்ன சொன்னோம்னா, மொத்தமா ஒரு நம்பரை போட்டுட்டு அப்புறம் மாநில வாரியா டேலி பண்றது நம்ம பேசணும்.
ஆமா,
நம்ம நாம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னா, மாநில வாரியாக நம்ம எண்ணிக்கையை போட்டோம்.
ஒவ்வொன்றும் எங்க
நம்ம வந்து ஒரு இருபத்தி இரண்டு மாநிலங்களை தனியாக ஒவ்வொரு மாநிலமாக அந்த மாநிலத்தில் உள்ள நிலைமையோட நம்ம ஆய்வு பண்ணோம். நம்ம
அதுல ஹைலைட்டு வாரணாசி படாத பாடுபட போறாரு மோடி அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை பேசணும்.
அதுல அதுல நீங்க இருபத்தி இரண்டு மாநிலங்கள்ல நம்முடைய கணிப்புல பாத்தீங்கன்னா பதினெட்டு மாநிலங்கள் மிகச் சரியாக வந்திருக்கு நம்முடைய கணிப்புல.
ஓ
ஒரு மா அந்த நாலு நம்முடைய கணிப்பு சரியாக வராத மாநிலம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது உத்தரப்பிரதேசம் ஒண்ணு. அந்த உத்தரப்பிரதேசத்துல கூட நாம் என்ன சொன்னோம்னா, அதாவது அதிகபட்சமா முப்பது தொகுதிகளை ஜெயிப்பாங்கன்னு சொன்னோம். ஆனா இப்ப என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா முப்பத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட பாதி.
ம் ம்
அப்ப நம்ம பேசும்போது என்ன சொன்னோம்னா, மாயாவதி தலைமையிலான பகுஜன் சமாஜ் கட்சிக்கு இன்னும் பின்னடைவு ஏற்பட்டால் வாக்கு சதவீதத்துல அது இந்தியா கூட்டணிக்கு சாதகமா இருக்கும், பாதிக்கு பாதி கூட ஜெயிக்கும்னு நம்ம பேசணும்.
இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு
அப்படி பார்த்தா அதுவும் நம்முடைய கணிப்பு சரியாக தான் இருக்கு.
சரியா வந்து
நம்முடைய கணிப்புல ரொம்ப முரண்பாடா தெரிகிறது பீகார் ஒண்ணுதான்.
ம்
மற்றபடி கர்நாடகா கூட நம் நம்ம கணிப்புப்படி இல்லைன்னா கூட கிட்டத்தட்ட ஓரளவுக்கு.
கிட்டத்தட்ட ஒரு அளவுக்கு வரும். இல்லை, நான் கர்நாடகாவை அதிகமாகவே எதிர்பார்த்தேன். ஏன்னா ஆளுங்கட்சியா காங்கிரஸ் இருக்கும்போது கொஞ்சம் நல்லாவே வரும்னு நினைச்சேன். ஆனா இந்த முடிவை நான் கொஞ்சம் கர்நாடகத்துல எதிர்பார்க்கல, நான் தனிப்பட்ட முறையில.
அதே மாதிரி மோடி ஆட்டம் காண்கிறாருன்னு நம்ம ஒண்ணு அது வந்து பண்ணோம்.
அது ரொம்ப ஹைலைட்டான விஷயம், அது நீங்க தான் சொன்னீங்க,
ஆமா, அதாவது என்னன்னா ஒருவேளை அடுத்தடுத்து சுற்றுகள் போக ஜெயிச்சிடலாம் இல்ல தோத்தரலாம், அதெல்லாம் வேற, அது வேற விஷயம்.
அது வேற விஷயம். ஆனா எடுத்த எடுப்புல பின்னி பின்னடைவு ஒரு முத பிரதமருக்கு நடக்கிறது
முதல் முதல் மூன்று சுற்றுகள்ல அவர் பின்னடைவு. இப்ப வந்தது என்ன, நாலாவது சுற்றுல அவரு முன்னாடி வர்றாருன்னா நானூத்தி முப்பத்தி ஆறு ஓட்டுல முன்னாடி வர்றாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஓட்டு வித்தியாசத்துல வர்றாரு.
இவ்வளவுதான். அப்ப ஆட்டம் காண்கிறாருங்கிறத சரியான வார்த்தைகளால நம்ம வந்து
ஏன்னா இந்த நாட்டை அசைக்கவே முடியாத ஒரு மனிதர் வந்து ஒரு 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 செகண்ட்ல பின்னடைவு அடைஞ்சாலும் அது பின்னடைவு தானே, அது தோல்வி தானே.
அதே மாதிரி நம்ம வந்து குறிப்பா ஒரு விஷயத்த பேசணும். மகாராஷ்டிரா அங்க வந்து மோடி போய் பிரச்சாரம் பண்ணும்போது நக்லி சிவசேனா, நக்லி தேசியவாத காங்கிரஸ், நீங்க கூட கேட்டீங்க நக்லினா அப்படின்னு கூட கேட்டீங்க, போலி ஃபேக்கு அப்படி யூஸ் பண்றாரு பண்ணாரு அவரு.
ம் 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 ஃபேக் ஃபேக் ஆ ஆ ஆ ஆ
ஆனா இன்னைக்கு வந்திருக்க முடிவுல என்ன வருது அப்படின்னு சொன்னா, எது உண்மையான சிவசேனா, எது உண்மையான தேசியவாத காங்கிரஸ் அப்படின்னு சொன்னா, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் தான் உண்மையான கட்சிகள்ங்கிறது மக்கள் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பாக்குறோம்.
ப்ரூஃப் ஆயிருக்கு.
நம்ம ஏன்னா கடைசியா நம்ம பார்த்த வரைக்கும் பாதிக்கு பாதி சீட்டுகள் அங்க இருக்கு. நம்முடைய கணிப்பும் அப்படித்தான் இருந்தது, பாதிக்கு பாதி வரும் தான் நம்முடைய கணிப்பும் இருந்தது. அதே மாதிரிதான் இப்ப வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா தமிழ்நாடு ரொம்ப முக்கியமான இடம்.
ம் ம் தமிழ்நாடு ரொம்ப
நம்ம பார்த்தது முப்பத்தாறுல இருந்து பாண்டிச்சேரியை சேர்த்து நாற்பது நம்ம வந்து கொடுத்துருந்தோம், அதுக்குள்ளதான் வரும்.
நாற்பது சீட்டு நாற்பது சீட்டுன்னு
ஆஹ் இந்த இந்த ட்ரெண்டுங்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் தருமபுரி பார்த்தோம்னா கொஞ்சம் அதிகமான ஓட்டு லீடிங்ல இருக்க மாதிரி தெரியுது.
இல்லை. அது தர்மபுரி பொறுத்தளவு நானே வந்து ஆரம்பத்திலிருந்து கணிச்சது என்னன்னா, சௌமியாவுடைய பிரச்சாரம், சௌமியாவுடைய மகள்கள் பிரச்சாரம், அவங்க போய் மக்களோட இன்வால்வ் ஆகிறது, அன்புமணியும் ராமதாஸை தூக்கி சாப்பிடக்கூடிய பிரச்சாரமா அவங்களுக்கு இருக்குது, ஈர்க்கக்கூடிய பிரச்சாரமா இருக்குது.
பாமக
பெண்களை பத்தி பெண்களுக்கான விஷயங்களை அவ்வளவு அழகா அவங்க எடுத்து சொல்றாங்க, மக்களோட பிரச்சனைகளை அவ்வளவு விரிவா சொல்றாங்க. அப்படிங்கும் போது இன்னும் சொல்ல போனா ஜாதி பலத்துல வன்னியர் ஏரியாவா இருக்கிறதுனால, அந்த கட்சியை அவங்க சார்ந்து இருக்கிறதுனால அது கூடுதல் பலமா அவங்களுக்கு இருக்கு. அதனால அங்க சௌமியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இருந்தா கூட அடிக்கிற அலையில முப்பத்தி ஆறு சீட்டு திமுக ஜெயிக்கும் போது அது மட்டும் எப்படி மிச்சம் இருக்குன்னு தான் நம்மளுக்கு யோசனை தோணுச்சே ஒழிய மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை. சௌமியா முன்னிலை வைக்கிறதுல ஆச்சரியமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
வாக்குப்பதிவு சதவிகிதத்தை
ஆனா ஒரு விஷயம் விருதுநகர்ல தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, விஜய் பிரபாகரன் முன்னிலை வகிக்கிறதுங்கிறது.
விஜய் பிரபாகரன் முன்னிலை. ஆனா அங்க வந்து எப்படின்னா உங்களுக்கு விருதுநகர் தொகுதிங்கிறது விருதுநகர் மாவட்டத்துல நான்கு தொகுதிகளும் மதுரை மாவட்டத்துல இரண்டு தொகுதிகளும் இருக்கும்.
ம் ம்
இப்ப இந்த எண்ணப்படுகிற வாக்குகள் ஒருவேளை மதுரை மாவட்டமா இருந்தா அந்த திருப்பரங்குன்றம் தொகுதியெல்லாம் கொஞ்சம் விஜயகாந்துக்கு கொஞ்சம் ஒரு சாதகமா இருக்கக்கூடிய சில இடங்கள் அங்க. அதாவது விஜயகாந்துக்கு தனிப்பட்ட முறையில நீங்க அவர் முதல் முதல்ல தனியா போட்டியிடும் போது கூட அதிக வாக்குகள் பெற்ற தொகுதிகளில் விருதுநகர் ஒண்ணு. அப்ப வந்து மாஃபா பாண்டியராஜன் நின்று அதிகமான வாக்குகள் அங்க வாங்கினாரு.
ம் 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 காரணம்.
அதுக்கு இதுதான் காரணம், விஜயகாந்துடைய அந்த தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு. அவர் இறந்து போயிட்டாரு, அனுதாபம் நிச்சயமா அவருடைய பையன் நிக்கிற போது கொஞ்சம் அனுதாபம் இருக்கும். ஆனா அந்த விருதுநகர் மாவட்டம் வரும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றம் தொகுதியும் திருமங்கலம் தொகுதியும் விருதுநகருடைய அங்க என்ன வித்தியாசமான நிலைமைன்னா, மதுரை விமான நிலையமே விருதுநகர் தொகுதியில வரும்.
ஓஹோ. ம் ம்
அப்ப இது இந்த எப்படி மாறும்னு பார்க்கணும். விருதுநகர் மாவட்டம் எப்படி ஓட்டு போட்டிருக்கு, மதுரை மாவட்டம் எப்படி ஓட்டு போட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்க இந்த தருமபுரியில எடுத்துக்கிட்டோம்னா தேர்தல் ஆணையம் செய்ய முடியாத வேலையை அன்புமணி சௌமியாவுடைய மகள்கள் செஞ்சுட்டாங்கன்னு தான் நான் பாக்குறேன். நான் இந்த வாக்கு எண்ணிக்கையை அதிகரித்ததுல அவங்களுடைய பங்கு தான் நான் பாக்குறேன்.
ம் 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 ம்
அவங்க நீங்க வீடியோ எல்லாம் பார்த்தோம், அவ்வளவு அழகா பிரச்சாரம் வந்து பண்ணாங்க அவங்க.
பெரும் பங்கு இருக்கு.
அதனால இயல்பா அங்க வந்து முன்னிலை இருக்கிறது நமக்கு ஆச்சரியமா இல்லை. அதனாலதான் நம்மளுமே முப்பத்தாறுல இருந்து நாற்பதுன்னு சொன்னோம் நம்ம. ஏன்னா இந்த மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டு தொகுதியில் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம குறிப்பா சொன்னதுல. கோயம்புத்தூர் அண்ணாமலைக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைன்னு
அண்ணாமலை தான் இப்ப வெற்றி வாய்ப்புனா நான் ரொம்ப தெளிவா ஒரு கணிப்பு சொன்னா மூணாவது இடங்கிறதா ரொம்ப தெளிவா இருந்தேன். ஆனா இது இரண்டாவது இடத்துல இப்ப வர்றதுங்கிறது ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, முதலுக்கும் இரண்டாவதுக்குமான ஓட்டு லீடிங் வந்து ரொம்ப பெருசாகவும் இரண்டாவதுக்கும் மூன்றாவதுக்குமான ஓட்டு லீடிங் ரொம்ப குறைச்சலாகவும் இருக்கிறத நம்ம பாக்குறப்போ.
இல்ல நம்ம பேசும்போது நான் ஒண்ணு சொன்னது ஞாபகம் இருக்கு, இரண்டாம் இடத்துக்கான போட்டி.
ம் இரண்டாம் இடத்துக்கான போட்டி.
இப்ப நீங்க சொல்ற அதுதான், முதல் இடத்துக்கான வாக்குகளும் இரண்டாம் இடத்து வாக்குகளும் வித்தியாசம் அதிகமா இருக்கு. அப்ப கணபதி ராஜ்குமார் ஜெயிச்சிருவார், இது நம்ம முதல்ல சொன்னதுதான். இரண்டாம் இடத்துக்கான போட்டி, ரெண்டு பேருக்கும் இடையிலான வாக்குகள் வித்தியாசம் குறைவாக தான் இருக்கு, மாறலாம். இன்னொன்னு உங்களுக்கு பல்வேறு விஷயங்களும் இங்க அண்ணாமலைக்கு, அதாவது பாஜகவை தாண்டி சமூக வலைத்தளங்களை தாண்டி சில எதிர்முகாம்ல இருந்து கிடைத்த ஆதரவெல்லாம் கூட இருந்தது. அதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு இரு அதனால அவர் இரண்டாம் இடத்துக்கு வந்தாலும் பெரிய ஆச்சரியம் கிடையாது.
ம் ம் ஆ ஆமா ஆமா ஆமா.
என்னன்னா வெளியூர்காரங்க முழுக்க போன் போட்டு அண்ணாமலை ஜெயிப்பாராமேன்னு கேட்டது. அது
அதிகமான போன் வந்ததே எனக்கு அண்ணாமலை ஜெயிப்பாரா, நேர்ல பார்த்தவங்களும் அண்ணா எல்லாம் வெளியூர்காரங்க முக்கியமா அண்ணாமலை ஜெயிப்பாராங்கிற கேள்வியவே வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆஹ் இல்ல, அவருக்கு வேலை பார்த்தது பணம் கொடுத்து வரவழைக்கப்பட்ட வட இந்திய தொழிலாளர்கள், கர்நாடகாவிலிருந்து வந்தவங்க, கரூர்ல இருந்து வந்தவங்க, அதெல்லாம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான். அது அவங்க சொல்லப்போனா பதினேழாம் தேதி வரைக்கும் தான்.
ஆனா இன்னும் சொல்ல போனா ஐடி விங்கு தனியா வேலை செஞ்சுட்டு அது தேர்தல் வரைக்கும் தான். தேர்தல் முடிஞ்சோன்னா அவங்களே காணோம், லைக் போடுற கூட காணோம், கமெண்ட்ஸ் போடுற கூட காணோம்.
இல்ல அந்த யூடியூப் சேனல்களே காணும், அது வந்து வேற என்ன. அதனால பெரும்பாலும் நான் அதனாலதான் உங்களுக்கு முதல்ல
ஆனா ஒரு விஷயத்த நான் இந்த அண்ணாமலை விஷயத்துல பார்த்தேன். கோயம்புத்தூர் தொகுதியை வந்து மூன்று பிரிவா நம்ம பிரிக்கலாம். ஒண்ணு தொழிலாளர்கள் நிறைஞ்ச பகுதி, கிராமத்து விவசாயிகள் நிறைஞ்ச பகுதி, அதுல பெரிய பெரும்பான்மை ஜாதியான கவுண்டர்கள், அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய செட்டியார் நாயுடு சமூகம், இப்படியான சமூக ரீதியான ஒரு பகுதி. இதெல்லாம் பார்த்தா ஒட்டுமொத்தமா தொழில் அப்படிங்கறத பார்த்தா கோயம்புத்தூருடைய மைய பகுதியில குவிஞ்சு கிடக்குது. ஒரு ஐம்பதனாயிரம் தொழில்கள் வந்து ஜிஎஸ்டி பிரச்சனையில பத்து வருஷம் படாத பாடுபட்டு இருக்குதுங்கிறது கண்கூட பார்க்கக்கூடிய விஷயம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா நடுத்தர வர்க்கம், மே மேட்டுக்குடி வர்க்கம், இதுல இந்த ஸ்லம் ஏரியாவில் இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு தொழிலாளர் வர்க்கம், இதுகளை நம்ம பிரிச்சு எடுத்தோம்னா மேட்டிமை வர்க்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு சதவீதம் இருந்தா பெரிய விஷயம். அவங்க எல்லாமே பாஜக தான், மோடி தான், அண்ணாமலை தாங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தாங்க. இந்த அஞ்சு பர்சன்ட்ல இருக்கக்கூடியவங்க மூணு பர்சன்ட் ஓட்டு போட வர்றாங்களான்னே தெரியாது. இது ஒரு வகை. அடுத்தது இந்த நடுத்தர வர்க்கம்னு சொல்லக்கூடிய படித்த, வெளிநாடு போன அல்லது உள்நாட்டில் ஐடி வேலை செய்யக்கூடிய இளைஞர் தரப்பு, இந்த தரப்புக்குள்ளேயே பெரும்பான்மை ஜாதியான கவுண்டர் சமூகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிட்ட ஜாதி உணர்வுங்கிறது இன்னைக்கு ரொம்ப அதிகமாகி மோடியும் பாஜகவும் அண்ணாமலை தான் நம்ம ஜாதியை காப்பாற்ற முடியும், நம்ம கலாச்சார பண்பாட்டை காப்பாற்ற முடியும், நம்ம பழக்க வழக்கத்தை காப்பாற்ற முடியும், முக்கியமா காதல் திருமணங்களை ஒடுக்க முடியுங்கிற ஒரு எண்ணப்போக்குல அவங்க வந்துட்டு தான் தெரிஞ்சுது. அதனால அந்த பல்லடம், சூலூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, கவுண்டம்பாளையம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமத்து இளைஞர்கள் மத்தியில் அது மேல ஒரு ஈர்ப்பு இருந்தது. அந்த ஈர்ப்பு இருந்தா கூட இந்த பக்கம் பார்த்தா எஸ்சி எஸ்டி அந்த மாதிரியான இவங்களுக்கு ஈக்குவல் கேட்டகரியில அவங்க வர்றாங்க. அவங்க வரும்போது இவங்கெல்லாம் ஒரு தரப்புல அப்படி பாயும் போது இவங்க ரெட்டையில இருந்து பாஞ்சு இந்த பக்கம் திமுகவுக்கு வர்றதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. இன்னும் சொல்ல போனா அந்த நடுத்தர வர்க்கங்கள் சாதாரணமா எடுத்தீங்கன்னா இந்த படித்த குரூப்புகள்ல பெரும்பாலும் பார்த்தா ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு கல்யாணம் பண்றதுங்கிறதுக்கே முப்பத்தஞ்சு வயசு ஆயிருது. அதுக்கப்புறம் ஒரு புள்ள பெக்கிறதுங்கிறத பெரிய விஷயமா இருக்கு. ஆனா உழைக்கும் வர்க்கம் அப்படி இல்லை. ஒரு வீட்டுல நாலு குழந்தை இருக்கு. இன்னைக்கு அவங்கெல்லாம் இளைஞர்கள் ஆகும்போது இங்க வந்து மோடிக்கு பாஜகவுக்கு ஆதரவு நிலையில ரெண்டு ஓட்டு இருந்தா அங்க நாலு ஓட்டுங்கிறது சாதாரணம் வந்துருச்சு. இந்த வகையில எல்லாம் பார்க்கும்போது அந்த ஸ்லம் ஏரியா அது தொழிலாளி வர்க்கமா எடுத்துக்கிட்டா கூட எண்பது சதவீதம் குவியலா இருக்காங்க. அவங்க தான் மொந்த மந்தையா போய் ஓட்டு போடுறவங்க. இவங்க நாலு ஓட்டு போடுறதுக்குள்ள அவங்க நாற்பது ஓட்டு போட்டுருவாங்க. அப்படிங்கும்போது ஓட்டு கன்ஃபார்மா வரும். அதுல இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு சதவீதம் பேர் வேணா காசுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு வேணா சொல்லலாம். இதுல இருக்கிறவங்களும் காசை கொண்டுட்டு போய் பொட்டி பொட்டியா பதுக்கிறவங்களாகத்தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில பார்த்தா அண்ணாமலைங்கிறவர் வந்து ஒரு பிம்பமா கட்டமைக்கப்பட்டிருக்காருன்னு தான் நம்மளுக்கு தோணுச்சு. அதனாலதான் நம்ம வந்து இது இரண்டாவது இடமா மூணாவது இடமாங்கிறத தெளிவா இருந்தோமே ஒழிய முதல் இடத்துக்கான வாய்ப்பு இல்லவே இல்லைன்னு சொன்னோம் இல்லைங்களா?
அதாவது இதுல வந்து ஏற்கனவே அன்புமணிக்கு அப்படி ஒரு முயற்சி நடந்தது.
இசைக்கு சொல்லுங்க. ஓ
ஒன்றும் இல்லை, பணம் செலவழிக்கிறது, ஊடகங்கள்ல அந்த விளம்பரங்கள் கொடுப்பது, டிவியில வர்றது, அது மாதிரி. இப்ப கூடுதலாக அந்த சமூக வலைத்தளங்கள் இதுல வந்து இவங்களுக்கு என்னன்னா, ஒரு சொன்னா ஒரு ஐம்பது யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிடலாம். ஆஹ் நீங்க யூடியூப்பை வந்து ஸ்க்ரால் பண்ணிட்டே இருக்க இருக்க எல்லாம் அண்ணாமலையா கூட இருக்கலாம்.
ஆமா, ஹேஷ்டாக் அண்ணாமலை தான்.
அதுதான் எல்லாரும் திடீர்னு அண்ணாமலையை பத்தி பேசுனது பேசுனது. ஆனா கள நிலவரம். இப்ப நீங்க கூட பல்லடம் சூலூர் பத்தி சொன்னீங்க.
ம்
நான் கூட அந்த பல்லடம் சூலூருக்கு நான் அந்த தேர்தல் பிரச்சார நேரத்துல போனேன்.
விசிட்.
நான் அங்க என்ன நான் பார்த்தேன்னா, அந்த திமுக காரங்கிட்ட பேசும்போது அவங்க வெளிப்படையா சொன்னது என்னன்னா, ஆரம்ப கட்டத்துல பாஜகவுக்கு இங்க எட்ஜ் இருந்தது உண்மைதான் இளைஞர்கள் மத்தியில. ஆனா திமுக பிரச்சாரம் அதை சரி பண்ணிருச்சுன்னு சொன்னாங்க இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிகள்லையும் அப்படின்னு சொல்லி ஆஹ் சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ ஓ ஓ சரி பண்ணிடுச்சு.
அதாவது என்ன சொன்னாங்கன்னா, பிரச்சாரம் சரி பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே வந்து அந்த என்ன சொல்றது, விசிபிளா இல்லாம சொல்லப்போனா டிஆர்பி ராஜாவுடைய வேலை இங்கே ஒரு பெரிய அளவுல இருந்து பா பாக்குறோம் நம்ம.
கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தார்.
இன்னொன்னு என்னன்னா, அங்க பொள்ளாச்சி பொள்ளாச்சியில என்ன சொன்னாங்கன்னா, எஸ்பி வேலுமணி கோயம்புத்தூர்ல கூட கவனம் செலுத்தாம பொள்ளாச்சிக்கு போயிட்டாருலாம் சொன்னாங்க.
பொள்ளாச்சிக்கு போயிட்டாரு,
அங்கேயும் ஒன்றும் பெருசா இல்லை.
பெருசா
ஆனா இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம இந்த தேர்தல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, அதிமுக ஒரு வலுவான சக்தியாக தொடர்கிறது.
சொல்லுது.
எடப்பாடி பழனிசாமியா, ஓ பன்னீர்செல்வமா
தேர்தலுக்கு பின்னாடி காணாம போயிருவாங்கன்னு சொன்னதெல்லாம்
இல்ல, ஆஹ் அதேதான் இரட்டை இலை ஒரு மக்கள் மனசுல அது வந்து இந்த இடத்துல ரொம்ப தெளிவா தெரியுது.
வலிமை. தமிழ்நாட்டுல வலிமையான சக்தி. அந்த வலிமையான சக்தி உதயசூரியனும் இரட்டை இலம் இரட்டை இலையும் வலிமையான சக்தியா இருக்கிற வரைக்கும் தாமரையோ கையோ எதுவுமே இதுக்குள்ள நுழைஞ்சிட முடியாதுங்கிறது ஒண்ணு இருக்குல்ல.
இல்ல இப்ப நமக்கு என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் இடையில தான் பிரதான போட்டி இருக்கும்.
அதிமுக
பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் வேணும்னா மூணாவது இடத்துக்கு போட்டி போட்டுக்கலாங்கிறத இப்ப நம்ம பாக்குறோம். நீங்க எல்லா தொகுதிகளையும் இப்ப நம்ம பேசக்கூடிய இப்ப சௌமியா ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம் நீங்க சொன்னீங்க, அதுக்கு பாஜக காரணம் கிடையாது கிடையாது.
காரணம் கிடையாது, சௌமியா தான் காரணம்.
ஆமா, வேற எங்கேயுமே பாஜக கூட்டணி ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்ல.
இல்ல
இப்ப நீங்க விஜய பிரபாகரன் சொல்றது கூட அதிமுக கூட்டணியில அவங்க நின்னது.
அதிமுக கூட்டணி நின்னது. இன்னொன்னு விஜயகாந்தோடைய அனுதாபம், அந்த சொந்த ஊரு, அது தனிப்பட்ட
ஆனா சொந்த அதெல்லாம் அந்த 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 விஷயங்கள்லாம் எப்படி சௌமியாக்கு இங்க தனிப்பட்ட முறையிலையோ அதே மாதிரி அங்க விஜய் தனி இன்னொன்னு அங்க இன்னும் நிலவரம் மாறலாம்.
தனிப்பட்டதோ அது மாதிரி அங்க
நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
மாறலாம் மாறலாம்.
ஏன்னா அந்த நாலு ரெண்டா பிரிக்கிறேன் நான், ரெண்டு மதுரை மாவட்டம்.
இல்ல நீங்க ஒரு விஷயத்துல என்னன்னா, நம்ம இதுல யார் வெற்றி பெற போறாங்க யார் தோக்க போறாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. முன்னிலை பின்னடைவு அப்படிங்கிறதே வந்து அவங்களுக்கான வீக்னஸ் தான் நம்ம இதை விவாதிச்சுட்டு இருக்கோம், வேற ஒண்ணுமே இல்லை.
இல்ல நான் வந்து இன்னும் தாண்டி போகணும்னா என்ன, எடப்பாடி பழனிசாமி முன்னிலை அப்படிதான் நான் பாக்குறேன்.
சரிங்களா? இப்போ
அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டி யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா, அண்ணாமலை, இவங்க எல்லாம் போட்டி.
ஏன் கட்சிக்குள்ளேயே அது வேற
இல்ல அது வேற, அது ஒண்ணு. இங்க என்ன இருந்தாலும் இங்க அவர் பொதுச் செயலாளர். இப்ப இந்த ஐந்து பேர் பங்கேற்ற தேர்தல் போட்டியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய அளவு வித்தியாசத்துல எடப்பாடி பழனிசாமி முன்னாடி இருக்கார்.
டாப்ல நிக்கிறார், மிகப்பெரிய வெற்றி அவருக்கு.
அதான் அவரு எப்படி பதவிக்கு வந்தாரு, எப்படி வந்தாரு, அதெல்லாம் வேற.
இல்ல அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சசிகலா தினகரன் மாதிரியான ஒரு பெரிய சக்திகளை ஒழிச்சு இவர் ஏறி வந்து இன்னைக்கு வந்து நிக்கிறார் இல்லையா, அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
இல்ல அதிமுக மீது நமக்கு விமர்சனம் இருக்கலாம், அது அவங்க கொள்கைப்படி இல்லைன்னு இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம்.
உம்
ஆனா இந்த தேர்தல்ல அவர் வந்து தன்னுடைய தலைமையை அங்க உறுதிப்படுத்திருக்காருன்னு தான் நம்ம வந்து பார்க்கணும்.
எனக்கு இன்னொரு விஷயம் இதுல பாக்குறேன், வடக்கு இருந்து பாஜக பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு முன்னிலை இருநூத்தி எண்பது இருநூத்தி தொண்ணூறு அப்படி போயிட்டு இருக்காங்க. இவங்களும் இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பதுன்னு சகட்டு மணிக்கு வந்துட்டு இருக்காங்க. ஏறத்தாழ இந்த மேஜிக் நம்பர் எழுநூ இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய போட்டி நடக்கும் போலதான் தெரியுது.
இல்ல நான் வந்து இதுல எப்படி
அதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, பாஜக வடக்க எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த இருநூத்தி சொச்ச சீட்டு முந்நூறு சீட்டுக்கு அடிச்சு புடிச்சு வருது இல்லையா, இந்த தமிழ்நாட்டுல மட்டும் பாஜகவுக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. என்ன கேள்வினா, என்ன பிரச்சனைனா, நீங்க கணக்கு போட்டு பாருங்க. சிபி ராதாகிருஷ்ணன் கவர்னர், ஒரு மாநிலம் இல்ல இப்ப ரெண்டு மாநிலத்துக்கு. தமிழிசை சவுந்தரராஜன் கவர்னர், கணேசன் இலா கணேசன் கவர்னர், நிர்மலா சீதாராமன் ராஜ்யசபா எம்பி ஆகி நிதியமைச்சரா இருந்தாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா எல் முருகன் அமைச்சர். ஒருத்தர் ஐபிஎஸ் டைரக்டா நேரடியா கட்சிக்குள்ள கூட வரல, கட்சி தலைவர் ஆயிட்டாரு அண்ணாமலை. இப்படி மெகா விஷயங்களை வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு அள்ளி கொடுத்துருக்கு. வேற எங்கேயுமே இத்தனை ராஜ்யசபா சீட்டு கொடுத்து இத்தனை கவர்னரை கொடுத்து ஒரு மாநிலத்து மேல தனி அக்கறை பாஜக செலுத்தவே இல்லை. ஆனா இவங்களுக்கு இதையெல்லாம் கொடுத்துருக்குது. இப்ப சொல்ல போனா இலா கணேசனும் சிபி ராதாகிருஷ்ணன், நிர்மலா சீதாராமன் இந்த மூணு பேர் மட்டும்தான் களத்துல வரல. மீதி பேர் உண்மையிலேயே தைரியசாலிக வந்து நிக்கிறாங்க. மூணாவது தரம் போனா என்ன, ரெண்டாவது தரம் வந்தா என்ன, எதை பத்தி கவலையில நிக்கிறாங்க. இவ்வளவு பண்ணின மோடியும் அமித்ஷாவும் தமிழ்நாட்டுக்கு, ஏய் தமிழ்நாட்டுல நம்மளுக்கு ஒளிருது அப்படின்னு சொல்லி அநேகமா இந்த நம்பிக்கையை நல்லா வாங்கிட்டு வந்து இவங்க எல்லாம் பதவி சுகம் அனுபவிச்சுட்டு உட்காந்துட்டாங்களோ, தமிழ்நாட்டுல வந்து இவங்க கட்சி வளர்த்துறதுக்கு எதுவுமே பண்ணலையோன்னு தோணுது. உங்க பார்வை என்ன?
ஒரு ஆளை விட்டுட்டீங்க, ஜெய்சங்கர்.
ஓ
அவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்காரு. அவர் நம்ம ஊர்க்காரர் தான், அவர் அது வேற.
ஆ ஆ
ஆனா ஒருவேளை நீங்க இவ்வளவு நட்சத்திரங்களை உருவாக்கிட்டாங்க அவங்க, ஒரு நட்சத்திரம் பாவம் தோ
ஆ உருவாக்கிட்டாங்க. சுயேட்சையா நின்னாங்கன்னா டெபாசிட் வாங்குவாங்க.
ஒரு நட்சத்திரம் தோத்து போனதுனால அது ஒளிராம போயிருச்சு. நம்ம பொன் ராதாகிருஷ்ணன் ஒருவேளை ஜெயிச்சிருந்தானே அமைச்சராயிருப்பார், அது வேற.
ஆமா ஆமா ஆமா
ஆனா பொன் ராதாகிருஷ்ணன் பிஜேபி காரரு, அவர் எப்படி அவருடைய கொள்கை என்னங்களா தாண்டி அங்க வந்து அவர் field
அவருக்கு அந்த செல்வாக்கு இருக்கு. அங்க பாஜக தனியாக அவர் ஜெயிச்சும் இருக்காரு கூட்டணி.
ஃபீல்டு ஒர்க்கர் ஃபீல்டு ஒர்க்கர் நீங்க
ஆமா ஆமா. ஆனா நீங்க அங்க எல்லாருமே குமரி எப்படி வந்து பாஜக கோட்டைன்னு சொல்றாங்கன்னா கூட ஏத்துக்கலாம். கோயம்புத்தூர் உங்க கோட்டைன்னு சொல்றது அபத்தம். கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டுல இருந்து பாக்குற கோயம்புத்தூர் பாஜகவின் கோட்டைன்னே இவங்க பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. ஆனா தனியா நின்னாங்கன்னா டெபாசிட் கூட வாங்கக்கூடிய சக்தி இல்லைங்கிறதானே இங்க இருக்கிறது நிலைமை.
நீங்க இருநூத்தி எழுபதை தொடுவதற்கு கடும் போராட்டம் நடந்துட்டு இருக்கு பாஜகவுக்கு. ஆனா இந்தியா டுடே நானூத்தி ஒரு சீட்டு ஜெயிக்கும்னு எக்ஸிட் போல்.
கருத்து கணிப்பு, எக்ஸிட் போல்.
அதனால இந்த கோட்டைன்னு சொல்லி நீங்க இதை மட்டும் இல்ல, அங்க ஏசி சண்முகம் ஜெயிச்சிருவாரு, அங்க பலாப்பழம் ஜெயிச்சிரும், இங்க குக்கர் ஜெயிச்சிரும். நீங்க ரங்கராஜ் பாண்டே ரொம்ப தைரியமா நேற்று கூட சொல்றாரு பத்து சீட்டு ஜெயிச்சிரும் பாஜக கூட்டணி ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்றது.
ஆமா, ஒருத்தர் பதினாறு சீட்டு ஜெயிச்சுன்னு போட்டாரு.
இது தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்றது வந்து சகஜமான ஒரு விஷயம்.
இப்ப நீங்க நம் நீங்க அன்னைக்கு கேட்கும் போது கூட நான் ரொம்ப சொன்னேன் உங்ககிட்ட, நமக்குள்ள பல்வேறு கட்டுப்பாடுகள், செய்திகளை படிச்சிருக்கோம், தொகுதி வாரியா செய்தியை படிக்கிறோம், நண்பர்கள் நண்பர்கள் கிட்ட பேசுறோம், டிவியை பார்த்துக்கிறோம், இதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த இதுக்கு வரோம்னு சொல்றோம் நம்ம.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப இவங்களுக்குலாம் அந்த எதுவுமே கிடையாது. இப்ப நீங்க தமிழ்நாட்டுல ஏன் இவ்வளவு சிரமமான வடநாட்டுல ஓட்டு வாங்கிடுறாங்கன்னு சொல்லும் போது என்ன அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுல உதாரணத்துக்கு சொல்றேன் நான், இந்த ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு எடப்பாடி கொண்டு வந்தார்.
ம் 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 ம்
உண்மையிலேயே அற்புதமான ஒரு விஷயம். நீட்டு தேர்வை சமாளிக்கிறதுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் கொண்டு வந்தார். ஸ்டாலின் அதை இன்னும் கொஞ்சம் செழுமைப்படுத்தினார்.
ம் ம்
அது வந்து வெறும் மருத்துவ படிப்புக்கு இருந்தது, இவர் எல்லா ப்ரொஃபஷனல் கோர்ஸையும் இவர் கொண்டு வர்றார். நீங்க அப்படி நல்ல மசோதாவை கொண்டு வந்து சட்டமாக்குனா கூட நீங்க அதிமுக எதிராக ஓட்டு போடுறோம், இங்க திமுக எதிராக ஓட்டு போடுறோம். அங்க எப்படின்னா இதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. வேலை வாய்ப்பு பற்றியோ கல்வி பற்றியோ கிடையவே கிடையாது.
தொழிலை பத்தியோ
கோயிலை கட்டுறோமா, மசூதி அடிக்கிறோமா, இதுதான் அங்க அரசியல் பிரதானமாக நிற்க முடியும். நீங்க எனக்கு இப்ப நிலைமை
இல்ல, அது இன்னும் எடுபடும் நினைக்கிறீங்களா? இப்ப இந்த தேர்தல் காட்டுறது என்னது?
இல்ல, அதுல என்னன்னா உங்களுக்கு இது வந்து ரொம்ப கொஞ்சம் கூர்மையா கவனிக்க வேண்டிய விஷயம் நினைக்கிறேன் நான்.
சிக்கலானது. ம் ம்
வெறுப்பு அரசியலை தான் இவங்க உருவாக்கிட்டாங்க. அந்த வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்ன, அவன் இப்படி பண்ணிட்டான், அவன் இப்படி பண்ணிட்டான், அவன் எப்படி இருக்கான், இப்படி சொல்வதுதான வெறுப்பு அரசியல். அது இந்த மாதிரி எடுபடாம போனதுக்கு காரணம் என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, ராமர் கோயிலை கட்டியாச்சு, இப்ப எதை இடிக்கிறது? அதனாலதான் வேற பக்கத்தை ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அது நடக்கல. இங்க ஒரு நீங்க ரா நீங்க மசூதியை இடிச்ச பிறகு நடந்த தேர்தலில் பாஜக தோக்குது. ஆனா இடிச்சாச்சே. வெறுப்பு அரசியலை கிளப்பி விடும் போது வாக்குகள் கிடைச்சது அங்க. இப்ப அந்த பிரச்சனை முடியும் போது நீங்க பாத்தீங்க, இப்ப நாற்பது நாற்பது இந்தியா கூட்டணி அங்க, அதான் எண்பதுல ஆஹ் நாற்பது நாற்பதா தான் அநேகமாக.
ஆ எண்பது உத்தரப்பிரதேசல எண்பதுல முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்பது நாற்பது போடு. யூபியில ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது நாங்க.
அப்ப ராமர் கோயிலை கட்டியது அவர்களுக்கு பின்னடைவா தான் போயிருக்கு. இனிமே புதுசா எதையாவது வெறுப்பு கிளப்பி விடணும்.
இல்ல, ராமர் வந்து இந்தியா கூட்டணி ராகுலுக்கு அருளிட்டாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
நீங்க இனிமே புதுசா மதுரால மசூதியை இடிக்கணும், காசியில இடிக்கணும், இப்படி ஏதாவது ஒண்ணு இனிமே கிளப்பி விட்டு அந்த வெறுப்பை பயன்படுத்த முடியுமான்னு பார்க்கணும். அதுதான் நடக்குமான்னு தெரியல நமக்கு, அது பார்க்கலாம்.
ஆனா இப்போ இருக்கக்கூடிய அந்த முன்னிலை நிலவரங்களை பார்க்கும்போது திரும்ப பாஜக அரசு தான் அமையும் அப்படிங்கிற தன்மையில தான் அது போயிட்டு இருக்கு.
நீங்க இந்த மனநிலையை அவங்க உருவாக்கியிருக்காங்க.
ம்
என்னன்னா, ஒருவேளை இருநூத்தி ஐம்பது தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வெளியே போய் கேளுங்க, அதெல்லாம் இன்னும் இருபத்தி ரெண்டு விலைக்கு வாங்கிடுவாங்க.
ம் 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 ம்
இந்த ம ஆஹ் நீங்க சாதாரண ஜனத்தை போய் ஜனங்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அதெல்லாம் விலைக்கு வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படிதான் சார். கரெக்ட் கரெக்ட். இப் இப்ப இந்த அசாதாரண சூழ்நிலை ஒண்ணு வந்ததுன்னா என்ன பண்றதுன்னு நேத்து முன்னாள் உச்ச நீ உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க ஜனாதிபதிக்கு.
அப்போ இது அப்படியான ஒரு சூழல் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு எனக்கு ஒரு பயம் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு இருநூத்தி அறுபது சீட்டு ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க பாஜக கூட்டணி.
ம் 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 ம்
அப்ப ஒரு பனிரெண்டு பதிமூணு தொகுதிகள் எம்பிக்கள் வேணும் அப்படின்னு சொன்னா நான் ஆச்சரியப்பட மாட்டேன், மம்தா பானர்ஜி போய் அங்க போய் சேருவாங்க.
வேணும் வேணும் வேணும்.
ஏன்னா அபிஷேக் பேன பானர்ஜி மேல ஏராளமான வழக்குகள், ஊழல் வழக்குகள் இருக்கு, அவர் கட்சி எம்பிக்கள் மேல இருக்கு. இதெல்லாம் சம இன்னொன்னு என்னன்னா, ஒரு பலத்தோட போய் அங்க சேர முடியும். எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரே ஒரு கட்சி மாறலாம்.
இல்ல, இப்போ என்னை பொறுத்தளவு காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளை தவிர யார் வேணா மாறலாம் அப்படித்தான்.
இல்ல அதுல என்ன ஆகும்னா, இல்ல நீங்க சொல்றது கரெக்ட். ஆனா எனக்கு தெரிஞ்சு இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு சமாஜ்வாதியும் ராஷ்டிரிய ஜனதா தளமும் சேராதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஏன்னா எல்லாமே கூட்டணி வச்சவங்க தானே. ஓ ஓ
ஏன்னா நீங்க அத்வானியுடைய ரத யாத்திரையை தடுத்து கைது பண்ணவர் லாலு பிரசாத் யாதவ். இவங்களும் அவ்வளவு ஈஸியா போய் சேர்ந்துட மாட்டாங்க.
சரிங்க சரி,
அதனால வந்து எனக்கு என்னமோ அந்த ரெண்டு பேரும் அவ்வளவு எளிதாக அங்க போயிட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இன்னொன்னு, இது உத்தரப்பிரதேசத்துடைய இந்த வாக்குகள் இந்தியா முழுக்க நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா அமையும். ஏன்னா நம்ம என்ன என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, இங்க ஓட்டு போட்டு என்ன பண்றது, யூபியில ஓட்டு போடணும்ல, நாம் போட்டாங்க, அவங்க அவங்க போட்டாங்க.
போட்டாங்க போட்டாங்க.
அப்ப இன்னும் இந்தியா கூட்டணி இன்னும் கூடுதலான ஒரு ஒற்றுமையோடு இருந்திருந்தால் இன்னும் அல்ல. நீங்க ராஜஸ்தான்ல ஓரளவு இன்னைக்கு காங்கிரஸ் வெற்றி பெற்றதுக்கு என்ன காரணம்னா, அந்த மூன்று சிறிய கட்சி நம்ம நம்ம இதுலயே பேசிருக்கோம். நம்ம இரண்டு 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 வாக்கு சதவீதம் இருக்கக்கூடிய கட்சிகள் மூன்று கட்சிகளை சேர்த்தனால ஆறு சதவீத வாக்குகள் அதிகமாயிருக்காங்க. அப்ப இன்னைக்கு அந்த சீட்டுகள் கூடுதலா கிடைச்சிருக்கு. நீங்க இன்னும் சொல்ல போனா சட்டமன்ற தேர்தலுடைய கணக்கை வச்சு பார்த்தோம்னா ஆறு தொகுதியில ஜெயிக்கணும் காங்கிரஸ்.
ஓ
ஆனா கூடுதலா அங்க ஜெயிக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம
ஓகே தோழர், நாம அடுத்தது இப்ப எப்படி போய் கள கள நிலவரம் போயிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த அமர்வுல நம்ம சந்திப்போம்.
மறுபடியும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.